வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் இரண்டு நாள் நான்கு செவ்வாய்க்கிழமை, நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
ஒரு மாளிகையை தாங்கி நிற்பது அஸ்திவாரம். அது கண்ணுக்கு தெரியாது. அஸ்திவாரத்திற்கு வலுக்கூட்டினால் அது மாளிகையை நீடித்து நிலைத்து நிற்கச் செய்யும். இன்று சுதந்திர இந்தியா என்ற மாளிகைக்கு அஸ்திவாரமாய் இருப்பது வணங்குதற்குரிய வ உ சிதம்பரனார் போன்ற எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீர தியாக புருஷர்களே. எப்போதும் அவர்களை நினைவில் கொள்வதே சுதந்திர இந்தியா என்ற மாளிகையின் அஸ்திவாரத்திற்கு வலுவூட்டுவதாக அமையும். நவம்பர் பதினெட்டு இன்றைய தினம் ஐயா வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு அவரது நினைவு நாளில் அஞ்சலி செலுத்தி இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. லட்சிய சமுதாயத்தில் கல்வி என்பது இப்படித்தான் இருக்கும். பள்ளியில் கிராம சபை. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலஜாபாத் பகுதியில் உள்ள அகத்தியா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு கிராம சபை பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர், கிராம அலுவலர், செயலர், அங்கன்வாடி பணியாளர் என பல்வேறு பொறுப்புகளை மாணவர்களே ஏற்று கிராம வளர்ச்சி திட்டங்கள், பட்ஜெட் போன்றவைகள் விவாதிக்க பயிற்சி அளிக்கப்பட்டது. தேவரியாம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்தியது குறிப்பிடத்தக்கது. SIR படிவம் பூர்த்தி செய்வது எப்படி? இணைய வழி சந்திப்பு. நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை இணைய வழி சந்திப்பில் SIR படிவம் பூர்த்தி செய்வது எப்படி என்பது பற்றி விளக்கம் அளிக்கவிருப்பதாக அரசியல் கள பொறுப்பாளர் சரோஜினி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
தமக்கு வியப்பை அளித்த வழிகாட்டி பரிசு பெரம்பூர் ரகுகுமார். நவம்பர் பதினாறு ஞாயிறு அன்று சென்னை ஸ்பென்சர் பிளாசாவில் அறிவின் அருவி நடைபெற்றது. சென்னையை பெருமை மிக்க நகரமாக்க என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்வில் அந்த தலைப்பிற்கு பொருத்தமாக சென்னை பெரம்பூர் பகுதியில் சமூக பிரச்சனைகளுக்கு பொறுப்பேற்று தீர்வு காணும் வழக்கம் உள்ளவரானதால் ரகுகுமார் அவர்களுக்கு வழிகாட்டி பரிசு வழங்கப்பட்டது. அந்த பரிசு அரசமைப்பு சாசன முகப்புரை. இந்த பரிசு தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி கலந்த வியப்பு அளித்ததாக தமது பதிவில் தெரிவித்துள்ளார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
U P F மலேசியா மகளிர் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகளில் பங்களிக்க ஆர்வம்.
நவம்பர் பதினொன்று புதுச்சேரியில் நடைபெற்ற உலக அமைதி தின விழாவில் குருமகான் அவர்கள் நல்லோர் வட்டம் பற்றி மிகவும் பாராட்டி பேசினார். அதில் கலந்து கொண்ட மலேசியா மகளிர் நல்லோர் வட்டத்தின் மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் பற்றி கேட்டறிந்து மலேசியாவிலும் இதனை செயல்படுத்த விரும்பி தம்மை அழைத்ததாக நல்லோர் வட்டம் மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா தெரிவித்தார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சாலையில் ஐந்து ரூபாய்க்கு மரக்கன்றுகள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சாலையில் ஈஷா மையம் உருவாக்கியுள்ள நர்சரியில் ஐந்து ரூபாய்க்கு மரக்கன்றுகள் கொடுத்து வருவதாக அதை பராமரித்து வரும் இளைஞருக்கு நல்லோர் வட்டம் தேனி மாவட்ட பசுமை பாதுகாப்புத்துறை பனைமுருகன் அவர்கள் பனை விதையினை பரிசாக அளித்து பாராட்டு தெரிவித்ததாக உடன் சென்ற சர்ச்சில் துரை தெரிவித்தார். வேலூர் வாராந்திர சந்திப்பு நவம்பர் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை அன்று வேலூர் கோட்டை பூங்காவில் மாவட்ட பொறுப்பாளர்களின் வாரக்கூடுதல் நடைபெற்றதாக வேலூர் மண்டல பொறுப்பாளர் சிவகுமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
இல்லம் தேடி பயணத்தில் சர்ச்சில் துரை இன்று. நல்லூர் வட்டத்தின் தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை இன்று சிலம்பம் ஆசிரியர் மகாலிங்கம், ஆனந்த குமாரவேலு சித்தார்பட்டி, முன்னாள் இராணுவ வீரர் சின்னசாமி சோல்ஜர் அகாடமி ஆகியோரை சந்தித்ததாகவும் இதில் ஆனந்தகுமார் அவர்கள் விளையாட்டுத் துறையில் இணைவதாக திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். முன்னாள் தலைவர் சிவகிரி நா வேலுச்சாமி கண்தானம். சிவகிரியில் பாலதண்டாயுதபாணி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி மற்றும் விற்பனையாளர் சங்கம் பாலன் டெக்ஸ்ட் முன்னாள் தலைவரான நா வேலுச்சாமி அவர்கள் இன்று இயற்கை எய்தினார். அவரது விருப்பப்படி காலஞ்சென்ற நா வேலுச்சாமி அவர்களின் இரு கண்கள் தானம் செய்யப்பட்டுள்ளது. அன்னாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அவரது குடும்பத்தார் துக்கம் நிறைந்த இந்த சூழலிலும் கண்தானம் செய்த அந்த செயலுக்கு கண்தானம் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயலட்சுமி பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.